ஓயாத மரண ஓலங்கள். எஸ், ஓயாத மரண ஓலங்கள். தமிழகத்துல மறுபடியும் கள்ளசாராய மரணங்கள் நடந்திருக்கு. காலையில இருந்து இந்த ஒரு செய்தி தான் தமிழகத்துல பரபரப்பா போயிட்டு இருக்கு. நான் கடைசியா செய்தியில பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினோரு பேர் இறந்து போயிருந்தாங்க. அது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல திமுக போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த துறையை சார்ந்த அமைச்சர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், பாஜகவின் பிரச்சார பீரங்கியான பப்புஜி அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாமா. அவருடைய பிறந்த நாளா நாங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ண போறோம் சொல்லிட்டு அவங்களுடைய கட்சி ஆபீஸ்ல, அந்த காங்கிரஸ் உடைய கட்சி ஆபீஸ்ல கேக்லாம் வெட்டி கொண்டாடி இருந்தாங்க. நம்மளுடைய பப்புஜி அவர்கள் கேக் வெட்டின அழகா பார்க்கணுமே, அடா என்ன அழகா கேக் வெட்டி இருந்தாரு, அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. போன வருஷம் இது குறித்தான கேள்விகள் திமுக காரங்க கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு நம்மளுடைய வரி பணத்திலிருந்து பத்து லட்ச ரூபாய் நம்மளுடைய அரசாங்கம் கொடுத்திருக்கு. இது அப்போவே கடுமையா எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம தமிழக முதலமைச்சர் வரைக்கும் எல்லாருமே மருத்துவமனைக்கு போயிட்டு யார் யாரெல்லாம் கள்ளச்சாராயம் குடிச்சு சிகிச்சையில இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதே மாதிரியான ஒரு சம்பவம் இப்போ மறுபடியும் நடந்திருக்கு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு எனக்கு கண்ணு தெரியல, வயிறு எரியுதுன்னு சொல்லி கத்துனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போன அப்புறம் தான் செத்து போனதே தெரியும். கள்ளக்குறிச்சியில் அடுத்தடுத்து பலியான நான்கு பேர் கள்ள சாராயத்தால் பலியானதாக உறவினர்கள் கதறல். கள்ள சாராயம் குடிச்சிருக்காங்க. கள்ள சாராயம் குடிச்சதுனால அவங்களுக்கு கண்ணு தெரியல, வயிறுலாம் எரியுதுன்னு சொல்லியிருக்காங்க, கத்திருக்காங்க. அதாவது வயிற்று வலியில கத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அவங்க இறந்தும் போயிருக்காங்க. இதே மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கள்ளக்குறிச்சியினுடைய ஆட்சியர் அவரு ஒரு விளக்கத்தை ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அவருடைய விளக்கத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தமிழக மக்கள் இன்னமும் பயங்கரமா காண்டாயிட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உயிரிழப்புக்கு கள்ள சாராயம் காரணம் அல்ல, கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் உயிரிழப்புக்கு கள்ள சாராயம் காரணம் அல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட காரணங்களால் உயிரிழந்துள்ளனர், பாதிக்கப்பட்டவர்களின் ரத்த மாதிரி எடுத்து ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி கள்ளக்குறிச்சி ஆட்சியர் சரவண்குமார் மீண்டும் விளக்கம். அவர் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. சாயங்காலம் வந்த செய்தியை கொஞ்சம் பாருங்க. கள்ளக்குறிச்சியில் உயிரிழப்பு ஒன்பதாக உயர்வு. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளது. புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட மூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. ஒருவர் கொண்டு செல்லும் வழியில் உயிரிழப்பு. கருணாபுரத்தை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி.
நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு அனுமதியாமா. அப்போ அத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா பதினோரு பேர் இறந்ததா நான் செய்தியை பார்த்திருந்தேன். இதை மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தான செய்திகள் வரும்பொழுது இங்க நம்முடைய ஊபிஸ்களா இருப்பாங்க இல்லையா, தற்கொலை ஊபிஸ்கள் சோசியல் மீடியால இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இதை மாதிரி கள்ளச்சாராயத்தினால அவங்க உயிரிழக்கவே இல்லை, திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற இந்த மாநிலத்துல கள்ளச்சாராயத்திற்கு இடமே இல்லை. பாருங்க அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இது மாதிரிலாம் ஃபேக் நியூஸ் நீங்க பரப்புனீங்கன்னா நாங்க உங்களை உள்ள தூக்கி போட்டு மிதிப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஊபிஸ்கள் பயங்கரமா உருட்டிட்டு இருந்தானுங்க. ஊபிஸ்கள் ஒரு பக்கம் இது மாதிரி கத்திட்டு இருக்கும் போது கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான்கு பேர் மரணத்திற்கு கள்ள சாராயமே காரணம், கள்ளக்குறிச்சியில் நான்கு பேர் மரணத்திற்கு கள்ள சாராயமே காரணம், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரிடம் நான் நேரில் பேசினேன், கள்ள சாராயம் விவகாரத்தை மூடி மறைக்க பார்க்கிறது மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற மாதிரி கள்ளக்குறிச்சியுடைய எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. பிரஸ் கிட்டயே சொல்லியிருக்காரு. அந்த ஊர் எம்எல்ஏவே என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் என்னமா உருட்டுறானுங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வரும்போது நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்த விவகாரத்தில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தடுக்க தவறிய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு. ஆனாலும் நம்முடைய ஊபிஎஸ்கள் கள்ள சாராயத்தினால அவங்க இறக்கல, அவங்க வந்து வாந்தி மயக்கம் இது போன்ற காரணங்களாலதான் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவனுங்க பாட்டு உருட்டிட்டு இருக்கானுங்க. இதுல இன்னொரு ஃபேக்ட் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது என்னன்னா, இத மாதிரி ஒரு ட்வீட் போட்ட கொஞ்ச நேரத்துல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டாரு. உண்மையாலே இந்த ஒரு ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டாரு. அந்த ஊபிஸ்கள் கிட்ட இத மாதிரி நம்முடைய முதலமைச்சரே சொல்லிட்டாரா, கள்ளச்சாராயம் குடிச்சதுனாலதான் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சரே சொல்லியிருக்காரா பாருங்கடான்னு சொன்னா, இதெல்லாம் ஃபேக்கு, இது போட்டோஷாப், எங்களுடைய முதலமைச்சர் இது மாதிரி எல்லாம் ட்வீட் போடவே இல்லை அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. அத மாதிரியான தற்கொலை ஊபிஸ்களுக்காக இந்த ஒரு ஆதாரம், இதையும் கொஞ்சம் பாருங்க. குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்த விவகாரத்தில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த விவகாரத்தை தடுக்க தவறிய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சொன்னதா பாலிமர் செய்தியில சொல்லியிருக்காங்க. இதுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அவர் போட்ட ட்வீட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அது என்னன்னா, இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா? நீங்க ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. செய்திகள் தொடர்ந்து பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அது தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா, இந்த ஏரியால கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, இவங்க எல்லாருமே கஞ்சா விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தவங்க தகவல் கொடுத்திருக்காங்க. அந்த தகவல் கொடுத்தது இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் அவங்க வீட்டுல கல்லு தூக்கி அடிச்சிருக்காங்க, அவங்க கண்ணாடி எல்லாம் உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது எங்க? நம்ம ஊர்ல, நம்ம சென்னையிலும் நடந்திருக்கு, தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல நடந்திருக்கு. அதாவது இங்க கஞ்சா புழக்கம் இருக்கு, இங்க இவங்க எல்லாம் கஞ்சா விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி கொடுத்ததுக்கு யார் செய்தி கொடுத்தாங்களோ அவங்க மீதே தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மக்கள் தைரியமா வந்து இத மாதிரி இடங்கள்ல இத மாதிரியான சமூக விரோத செயல்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எப்படி மக்கள் தைரியமா வந்து சொல்லுவாங்க? நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நாம தொடர்ந்து செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம், இத மாதிரியான சம்பவங்கள் அடிக்கடி நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது மக்கள் எப்படி தைரியத்தோட வெளியே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க? நீங்களே சொல்லுங்க. சரி, நாம இந்த ஒரு விவகாரத்துக்கு வரலாம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, தமிழகத்துடைய முக்கியமான அமைச்சர்களான திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் திரு ஏவா வேலு அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு அங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, சிகிச்சை எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு. ஆனாலும் ஊபிஸ்கள் இது கள்ள சாராய மரணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் உருட்டிட்டு இருக்கானுங்க. இந்த கள்ள சாராய விவகாரம் மற்றும் இந்த கள்ள சாராயத்தினால இறந்து போயிட்டாங்களே, இந்த விஷயம் குறித்து திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. போலீசார் கூட்டி இல்லாமல் கள்ளச்சாராயம் விற்றிருக்க முடியாது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து நான்கு பேர் உயிரிழந்திருப்பதும் ஐம்பது பேருக்கும் மேல் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் அதிர்ச்சி அளிக்கிறது. கள்ளச்சாராயத்தை அறவே ஒழிக்க தமிழக அரசு நடவடிக்கையை முடக்கிவிட வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணுமா? கள்ளச்சாராயம் வியாபாரிகளுடன் போலீசாரின் கூட்டு இல்லாமல் கள்ளச்சாராயம் விற்பனை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. எனவே தவறிழைத்த போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சிபிஎம்ஐ சேர்ந்த திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கள்ளச்சாராயம் குடிச்சு புட்டு இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும்னு இவர் சொல்றாரு. போன முறை பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க, இந்த முறை இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இதுல தமிழக காவல்துறையும் சம்பந்தப்படுத்தி இவர் பேசியிருக்காரு. திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகள் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே காட்டிக்காம பப்புஜி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கும் பொழுது திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து இப்படி பேசியிருக்காரு இல்லையா, அதுக்கே நாம அவரை பாராட்டலாம். ஆனா இந்த ஒரு சம்பவத்திற்கும் தமிழக காவல்துறைக்கும் சம்பந்தம் இருக்கு, அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு இல்லையா, அதுக்கான ஆதாரத்தையும் அவர் கொடுத்துட்டு சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. போற போக்கில் சும்மா தமிழக காவல்துறை குறித்து இது மாதிரி பேசினாருன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. சோ தயவு செய்து ஆதாரம் இருந்ததுன்னா அந்த ஆதாரத்தை போட்டுட்டு அப்புறம் இது மாதிரி எல்லாம் பேசுங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்க மீது, அதாவது இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, அதை கொஞ்சம் பாருங்க. கள்ளக்குறிச்சி ஆட்சியர் மாற்றம், நான்கு போலீசார் சஸ்பெண்ட். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் நியமிக்கப்பட உள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி சமய் சிங் மீனா, மதுவிலக்கு பிரிவை சேர்ந்த டிஎஸ்பி தமிழ்செல்வன், காவல் ஆய்வாளர் கவிதா, திருக்கோவிலூர் ஆய்வாளர் பாண்டி செல்வி ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல திமுகவை தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு, வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. இதை பாருங்க. கள்ளக்குறிச்சியில் மீண்டும் ஐந்து பேர் கள்ளச்சாராயத்துக்கு பலியாகி இருக்கிறார்கள் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பத்து பேருக்கு மேல் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளார்கள் என்று தெரிகிறது. மரக்காணம், மதுராந்தகம் பகுதிகளில் கள்ளச்சாராயத்துக்கு இருபத்தி மூன்று உயிர்களை பறிகொடுத்து ஒரு ஆண்டே ஆன நிலையில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது தெளிவாகி இருக்கிறது. கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் திமுக அமைச்சர் திரு மஸ்தான் நெருங்கிய தொடர்பில் இருந்த விவரம் கடந்த ஆண்டே தெரிய வந்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கண்துடைப்புக்காக நாடகமாடி மீண்டும் ஐந்து உயிர்களை பறித்திருக்கும் திமுக அரசுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் ஆறாக ஓடும் கள்ளசாராய விற்பனையை தடுக்க திறனில்லாமல் தொடர்ந்து உயிர்கள் இழப்பிற்கு பொறுப்பான மதுவிலக்கு துறை அமைச்சர் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். கள்ளசாராய வியாபாரிகளுடன் தொடர்பில் இருக்கும் அமைச்சர் திரு மஸ்தான் மற்றும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காத துறை அமைச்சர் திரு முத்துசாமி ஆகிய இருவரையும் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக அமைச்சர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல திரு செஞ்சி மஸ்தான் இருக்கார் இல்லையா, அவருடைய பதவியானது பறிக்கப்பட்டது. அவருடைய பதவி பறிக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. அமைச்சர் பதவியை பறிக்கல, ஓகேங்களா. அவரு கட்சிக்குள்ள ஒரு பொறுப்புல இருக்காரு, அந்த பொறுப்பு தான் பறிக்கப்பட்டிருக்கு. எதனால அவருடைய பொறுப்பானது பறிக்கப்பட்டது அப்படின்னு தெரியல. பட் திரு மஸ்தான் அவர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை திமுக எடுத்திருக்கு. அண்ட் ஆல்சோ இந்த விவகாரம் குறித்து நேற்று அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் வச்சிருந்தார் இல்லையா, அதையும் பேசியிருந்தாரு. அதை கொஞ்சம் பாருங்க.
பரவாயில்ல, போன டைம் டிஜிபி செஞ்ச வேலையை இப்ப மாவட்ட தலைவர் பண்றாரு. போன டைம் டிஜிபி மரக்காணத்தில் ஆனோடனே டிஜிபி சொன்னாரு, இண்டஸ்ட்ரியல் லிக்கர் வேற, இந்த லிக்கர் வேற அப்படின்னு அவர் பிரஸ் மீட்டே நடத்தினார். பழைய நம்ம ரிட்டையர்ட் ஆன டிஜிபி மாண்புமிகு டிஜிபி அவர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு கிளாஸே எடுத்தார். எரிசாராயம்னா என்ன, இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால்னா என்ன, ஸ்பிரிட்னா என்னன்னு. இன்னைக்கு அது கலெக்டர் பேசுற அளவுக்கு வந்திருக்கு. அண்ணா, கள்ளச்சாராயம் இது கள்ளச்சாராயம் தான், அந்த புழக்கம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்லாம முதலமைச்சர் அவர்கள் நாளைக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து நாங்க எத்தனை சல்லச்சாராயத்தை கைப்பற்றணும், எவ்வளவு அண்டாவை கைப்பற்றணும், எத்தனை குண்டாவை கைப்பற்றணும் ஒரு நாலு அறிக்கை கொடுப்பாங்க. அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு வச்சுக்கிட்டு அவர் வேலை வந்து டாஸ்மார்க் மட்டும் பாத்துக்கணும்னா அது எப்படிங்கண்ணா புரோஹிபிஷன் மினிஸ்டர்? அதனால் முதலமைச்சர் சொன்னா, ஆமாம் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம், இரண்டு முறை நடந்திருக்கு, நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அமைச்சர் அவங்க பதவி விலகுவாங்க, நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், தார்மீக அடிப்படையில பொறுப்பேற்றுக்கிறோம், ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா வந்துருமாங்கண்ணா. ஆனால் நாங்கள் சொல்வது இது ஒரு முறை அல்ல. போன முறை என்ன சொன்னாங்க, பதினெட்டு ஆண்டுகள் ஏதோ ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதாங்க நடக்குது, நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்தோம், வந்தோடனே நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்னு முதலமைச்சர் அவங்களே கோவப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து நடக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஏன் பொறுப்பேற்க மறுக்கின்றார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அது எப்படி பொறுப்பேற்பாங்க? இது மாதிரி நடந்த அசம்பாவிதங்களுக்கு எப்படி ஆளுகிற ஒரு கட்சி பொறுப்பேற்பாங்க? இதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அது திமுக கிடையாது, எந்த ஒரு கட்சியுமே ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துன்னா அதுக்கு நாங்க பொறுப்பேற்கிறோம் அப்படி மாதிரிலாம் யாரும் சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பா யாரும் சொல்லவே மாட்டாங்க. இந்த கள்ளச்சாராய செய்திகள் கீழே வந்த ஒரு சில கமெண்ட்ஸ் உங்களுக்காக நான் காட்ட விரும்புறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ஆருத்ரா சிவ சபரீசன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். இறந்து போனாங்க இல்லையா, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. தனா பாண்டியன் அப்படிங்கிறவரு தலா பத்து லட்சம் இழப்பீடு தர வேண்டும். ஏன்னா லாஸ்ட் டைம் பத்து லட்சம் கொடுத்தாங்க இல்லையா, அதனால இந்த வருஷமும் பத்து லட்சம் கொடுக்கணும்னு சொல்றாரு. பட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லியிருக்கு, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு. அடுத்ததாக மண்ட கசாயம் அப்படிங்கிற ஐடியில பாத்தீங்கன்னா, என்றைக்கு தமிழக மக்கள் குவார்டருக்கும் ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டுக்கு விலை போனானோ அன்றே தமிழகம் நாசமாய் போனது, இன்னும் இரண்டு வருடங்கள் அனுபவித்து ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. கடைசியாக கணேசன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்றத பாருங்க. இந்த சாவுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் டாஸ்மாக் விலை ஏத்திக்கிட்டே போகணும், அதனால தான் இந்த மக்களுக்கு கள்ள சாராயத்தை வாங்கி அருந்துறாங்க. நாசமா போற கவர்மெண்ட் என்னைக்கு ஒழியுமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காரு. இந்த உலகத்திலேயே கேடுகெட்ட ஊடகங்கள் எங்க இருக்கு தெரியுமா? வேற எங்குமே கிடையாது, நம்மளுடைய தமிழகத்துலதான் இருக்கு. அதுக்கு நான் ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்பர் ஒன் என்னன்னா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு வயிற்று வலியால ஒருத்தர் துடிக்கிறார், பயங்கரமா கீழே விழுந்து துடிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த வலியிலேயே துடி துடிச்சு அவர் இறந்தும் போயிடுறாரு. அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கண் முன்னாடியே அவர் இறந்தும் போயிடுறாரு. இதை நான் சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மனசுல ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. இதை கேட்கிற உங்களுக்கும் கண்டிப்பா அது மாதிரிதான் இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இதை பத்திலாம் கொஞ்சம் கூட யோசிக்காத இந்த தமிழக ஊடகங்கள் என்ன தெரியுமா பண்ணிருக்கு, அவர் இறக்குறத அப்படியே வீடியோவா ஷூட் பண்ணி அதுக்கு ஒரு சோகமான பிஜிஎம் போட்டு எட்டு வரியில ஒரு டேக்லைனை கொடுத்து அது செய்தியா போடுறானுங்க. இந்த ஊடகவாதிகளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இருக்காதா? அவ்வளவு கேவலமான வாழ்க்கையா அவனுங்க வாழ்றானுங்க, எவ்வளவு சைக்கோத்தனமா நடந்துக்கிறானுங்க பாருங்க. ஒருத்தன் சாவுறான், அவன் சாவுறத வீடியோ எடுக்கிறானுங்க. வீடியோ எடுத்ததுக்கு அப்புறமா சோகமான பிஜிஎம் போட்டு அதை செய்தியா போட்டு அவ்வளவு வியூஸ் எடுக்கிறானுங்க. இதுக்கு நடுவுல விளம்பரத்தை வேற போடுறானுங்க. எவ்வளவு மோசமா நடந்துக்கிறானுங்க பாருங்க. ரெண்டாவது எடுத்துக்காட்டு இந்த இமேஜை கொஞ்சம் பாருங்க. இது எல்லாமே நம்ம தமிழக உத்தம ஊடகங்களுடைய இன்றைய டிபேட்டுக்கான டாபிக்ஸ், ஓகேங்களா? ஒன்னு ராகுல் காந்தி பக்கம், இன்னொன்னு இன்னொன்னு பாமக எதிர்காலத்தை தீர்மானிக்கும் களமா விக்கிரவாண்டி, இந்த இடைத்தேர்தல் ஒண்ணு நடக்க போகுது இல்லையா, அது குறித்து. அதுக்கப்புறம் இந்த நீட்டு குறித்தான ஒரு விஷயம், அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பப்புஜி அவர்களை குறித்து, அதுக்கப்புறம் ரயில் விபத்துக்கான காரணம் மோடி தான், மோடி அவர்களுடைய அரசு தான் அப்படிங்கிற மாதிரி பப்புஜி சொன்னார் இல்லையா, அதை வச்சு ஒரு டிபேட்டு. அதுக்கப்புறம் மோடி த்ரீ பாயிண்ட் ஓ இருக்கு இல்லையா, இது பலவீனமான கூட்டணியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிபேட்டு. அதுக்கப்புறம் பாருங்க, வேலைக்கு செல்வது போல் அதிமுகவில் ரீஎன்ட்ரி என்பதா, சசிகலா ஓபிஎஸ் எதிர்ப்பை தீவிரப்படுத்தும் எடப்பாடி, மீண்டும் உச்சமடைகிறதா அதிமுக தலைமை யுத்தம்.
எப்படிலாம் இன்னைக்கான டிபேட் நடத்துறாங்க பாருங்களேன். இது எல்லாமே இன்னைக்கான டிபேட்ஸினுடைய டாபிக்ஸ். அதாவது கள்ளச்சாராயத்தால இறந்து போயிருக்காங்க, அந்த செய்தியானது பரபரப்பா எல்லாராலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அது குறித்தெல்லாம் இவனுங்க டிபேட் எடுக்காம பாருங்க எதை குறித்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு. இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுங்களா? கள்ளச்சாராயத்தினால ஒரு பக்கம் அவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, அது குறித்தான டிபேட்ஸ் எடுக்காம அது குறித்தெல்லாம் எடுத்து திமுகவிற்கு எதிராக கேள்விகள் கேட்காம எப்படிலாம் டாபிக் வச்சிருக்கானுங்க பாருங்க. இதை விட ஒரு படி மேல போய் ஒரு சில உத்தம ஊடகவாதிகள் இன்னைக்கு பப்புஜி அவர்களுக்கு பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாளை நாங்க செலிப்ரேட் பண்றோம் சொல்லிட்டு அவ்வளோ விசேஷ் போட்டுட்டு வரானுங்க. அவ்வளவு வாழ்த்துக்கள் தொடர்ந்து போட்டுட்டே இருக்கானுங்க. கவலைப்படாதீங்க பப்புஜி, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அரசாங்கமானது கவிழ்ந்து விடும், அதுக்கப்புறமா நீங்க தான் பிஎம்மா வருவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வாழ்த்து சொல்றாங்க. வாழ்த்து சொல்லுங்க, தப்பு கிடையாது. அதுக்கு இப்படியாங்க வாழ்த்து சொல்லுவீங்க? அதுவும் ஊடகவாதிகள் சொல்லிட்டு இப்படியா பேசுவீங்க? இன்னைக்கு நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கியான பப்புஜி அவர்களுக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள அவரு காங்கிரஸ் ஆபீஸ்ல கொண்டாடி இருந்தாரு. அப்போ அவரு கேக் வெட்டிலாம் கொண்டாடி இருந்தாரு. அந்த கேக் வெட்டின அழக தயவு செய்து நீங்களும் கொஞ்சம் பாருங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்க? கேக் வெட்டி எல்லாருக்கும் ஊட்டினதுக்கு அப்புறமா நம்மளுடைய பப்புஜி அவர்கள் கேக்ல இருந்த அந்த மெழுகுவத்திய ஊதுறாரு, ஊதி அணைக்கிறாரு. சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும் கேண்டில ஊதுனதுக்கு அப்புறமா தான் கேக்கை வெட்டணும்னு. ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் ஃபர்ஸ்ட் கேக்கை வெட்டி பக்கத்துல இருக்கிறவங்களுக்குலாம் ஊட்டினதுக்கு அப்புறமா அப்புறமா அவரு கேண்டலை ஊதி அணைக்கிறாரு. இதுக்குதான் இந்த பாஜக காரங்க எப்பவுமே பப்புஜி அவர்களை பப்புன்னு கூப்பிடுறாங்க போல. நம்ம பப்புஜி அவருடைய பிறந்த நாளுக்கு நிறைய பேர் ஏகப்பட்ட வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, அவசியம் இல்லாததும் கூட. ஆனா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு வாழ்த்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அந்த வாழ்த்து கொஞ்சம் தனித்துவமா இருந்தது. அதனால அது மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதை கொஞ்சம் பாருங்க. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. காங்கிரஸை கட்டி காக்க ராகுல் காந்தி விடாமுயற்சி எடுத்து வருகிறார். ராகுல் காந்திக்கு என் மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்கிறாரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வருங்காலங்கள்ல காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற மாதிரிதான் தெரியுது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரியுது. பார்ப்போம், பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனா அந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்னார் பாருங்க, அது மட்டும் என் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. பப்புஜர்கள் பாக்குறதுக்கு என்ன மல்லிகை பூ மாதிரியா இருக்கிறாரு? தெரியாம கேக்குறேன், மல்லிகை பூ மாதிரியா இருக்கிறாரு? கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. எந்த அடிப்படையில் அமைச்சர் விடுதலையானார்? எந்த அடிப்படையில் சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் K K S S R Ramachandran விடுதலை செய்யப்பட்டார்? தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட வழக்கு விசாரணையில் K K S S R Ramachandran தரப்புக்கு ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி. மறுபடியும் இத மாதிரியான விவகாரங்கள் இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வருங்காலங்கள்ல என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ் கார்டு இது. இலவசத்தால் தடுமாறும் கர்நாடகா காங்கிரஸ் அரசு. பெங்களூரு அருகே இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை பணமாக்க கர்நாடகா காங்கிரஸ் அரசு திட்டம். தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட இலவச வாக்குறுதிகளை நிறைவேற்ற நிதி போதாததால் சித்தராமையா அரசு புது யோசனை. இலவச திட்டங்களால் ஏற்பட்ட நிதி சுமையை சமாளிக்க ஏற்கனவே மின்சார கட்டணம், பெட்ரோல் டீசல் மீதான வரி உள்ளிட்டவை உயர்த்தப்பட்டிருந்தது. அதாவது அவங்க ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃப்ரீ பீஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க சொன்ன அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. அதனால அவங்க ஆல்ரெடி இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்திருந்தாங்க, பெட்ரோல் டீசல் வரி எல்லாம் உயர்த்திருந்தாங்க. இப்போ பெங்களூர்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை பணமாக்குறதுக்கு அவங்க பிளான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஃப்ரீ பீஸ்னுடைய நிலை இப்படிதான் இருக்கும். ஆரம்பத்துல அது ரொம்ப சூப்பரா இருக்கும், கேட்கும் போது சந்தோஷமா இருக்கும், வாங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா அது எல்லாமே உங்க தலையில தான் வந்து விழும். வரி உயர்வு, மக்களுடைய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு சொல்லி அது எல்லாமே உங்க தலையில தான் வந்து விழும். இதே மாதிரி தான் நம்ம தமிழகத்திலையும் பார்த்திருப்போம். அவங்க ஏகப்பட்ட வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஸோ ஃப்ரீபீஸ் எப்பவுமே மக்களுக்கு நல்லது கிடையாது, மக்களுக்கு நல்லதே கிடையாது. கடைசியாக இந்த ஒரு செய்தியை பாருங்க. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் நாற்பதாவது முறையாக ஜூன் இருபத்தி ஐந்து வரை நீட்டிப்பு. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. காணொலி மூலம் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற காவலை நீட்டித்து நீதிபதி அல்லி உத்தரவு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி காவல் நாற்பதாவது முறையாக நீட்டிப்பு. நாற்பதாவது முறையாக நீட்டிப்பு. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.